ஹாய் டே
இன்டர்வியூ எடுக்க வந்தாச்சு. எத்தனை பேர் தத்தியாக வர போகிறாங்க, எத்தனை பேர் புத்தியாக வர போகிறாங்கன்னு தெரில. பார்க்கலாம் யார் வரா என்னன்ட்டு. ஆ, come in come in. ஆ, என் பேர் விஜய், உங்கள் பேர்?
Praveenkumar sir.
பிரவீன்குமாரா? சரி. எத்தனை கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
I have 24 company finished.
O, 24 company முடிச்சிருக்கீங்களா? நான் தமிழில் தானே கேட்குறேன், தமிழ்லேயே பேசலாம்ல, எதுக்கு இந்த தத்தி இங்கிலீஷு?
ஆமாம் சார்.
ஆ, தமிழ்லேயே சொல்லுங்கள்.
ஓகே சார். ஒரு 20 கம்பெனி முடிச்சிருப்பேன் சார்.
20 இங்கிலீஷில் 24, தமிழில் 20ஆ?
ஆமாம் சார்.
ஓ, சரி சரி சரி. 20 கம்பெனியில் இல்லாத எங்கள் கம்பெனியில் என்ன இருக்குன்னு நீங்கள் தேடி வந்தீங்க?
Environment sir.
ஓ, என்விரான்மெண்ட். ஓ, இந்த ஒர்க் ஸ்பேஸ்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
வேற என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு இந்த கம்பெனியில்?
வேற
சும்மா சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
வெக்கமாக இருக்குது சார்.
இது எதுக்கு இது பிடிச்சிருக்கா சொல்றதுக்கு என்ன வெக்கம்? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
ஸ்டாஃப்.
ஓ, ஸ்டாஃப்ஸில் ஜென்ஸ் ஸ்டாஃப்ஸா இல்லை லேடிஸ் ஸ்டாஃப்ஸ் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
லேடிஸ் தான் சார்.
லேடிஸ்.
ஆ,
ரொம்ப ரொம்ப ப்ராங்காக பேசுறீங்களே, பரவாயில்ல.
thank you sir.
இது லேடிஸ் ஸ்டாஃபில் அந்த வயலட் கலர் சுடிதார் ஷால் போட்டு போச்சு அந்த பொண்ணா?
ஒயலட்டோட அந்த பிளாக் சூப்பராக இருக்கு சார்.
ஓ, பிளாக் சூப்பராக இருந்துச்சு. இப்படி வருவீங்க, வாயை பொழந்துட்டு சொல்ல ஒடிச்சிட்டு இப்படி பொண்ணை பார்ப்பீங்க, அப்புறம் லவ் பண்ணுவீங்க, மேரேஜ் பண்ணுவீங்க. நாங்கள் பல்ல காட்டிட்டு உங்களுக்கு ஹாயின்னு ஆசீர்வாதம் பண்ணோன்னே you are rejected, வா வெளில.
ஆமாம் sir.
என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்டர்வியூக்கு வந்தியா, சைட் அடிக்க வந்தியா?
சார்
கிளம்பியா வெளில? வெளில போ. கர்மம். இன்டர்வியூ எடுக்க வந்தா நான் என்ன கல்யாண மாலையா நடத்திக்கிட்டு இருக்கேன்?
May coming sir?
Ah, come in, வா. நீ
சார், இந்த ஃபைலை கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா.
இந்த சைடு வா. ஃபைல் ஒரு வழியாக முடிச்சிட்ட போல.
ஆமாம் சார்.
ம், அனாலிட்டிக்ஸ் போட சொன்னா என்ன போட்டிருக்க? உனக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து நான் இவ்வளோ பெரிய கம்பெனி நடத்திக்கிட்டு இருந்தா என்னத்த பண்றது சொல்லு சொல்லு.
சார் கரெக்டாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள் சார்.
என்னத்தை படிச்ச நீ காலேஜில்? என்னத்தை படிச்ச? என்னத்தை படிச்ச சொல்லு.
எனக்கே தெரியல, தெரியல.
சொல்லு. உள்ளவாங்க. என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச? நான் இப்போ உங்களை உட்கார சொன்னேனா?
இல்லை சார்.
ஏய், நீ எதுவும் உட்கார சொன்னியா?
சொல்லல
சார். இங்க யாராவது இவனை உட்கார சொன்னீங்களா சார்? இல்ல இல்ல, நீங்க எதுக்கு? நீங்க உட்காருங்க. ஐயோ, நீங்க என்ன வந்து உட்காந்துருக்கீங்க? நான் தானே இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன், நீங்களா இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க. நீங்க பயப்படக்கூடாது, நான் தான் பயப்படணும்.
சார் நீங்க தான் கம்மின்னீங்க. அதான்.
ஓ, கம்மிங்னா உட்காரணுமா? உங்களுக்கு தெரியாதா கம்மிங்னா உட்காரணுமா? பையனுக்கு உங்க காலேஜ்ல சொல்லி கொடுத்துருக்காங்களா கம்மிங்னா உட்காரணும் உட்காரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நல்லா படிச்சுட்டு வந்திருக்காரு பாரு. சரி, இப்ப ரெஸ்யூம் நீ கொடுப்பியா இல்ல நான் அதுக்கு லெட்டர் எதுவும் போட்டு இன்விடேஷன் கொடுத்து நீ ரெஸ்யூம் கொடுப்பியா? ம், எப்படியெல்லாம் கலாய்க்கிறாங்க நம்மள. ஒன்றும் பெருசா பண்ணலையே, தேர்லையே, ஒன்றும் தேர்லையப்பா.
சார் டிஸ்டிங்ஷன் எடுத்திருக்கேன் சார்.
ஓ, நீங்க டிஸ்டிங்ஷன் 82% வாங்கியிருக்காரு, அதனால டிஸ்டிங்ஷன். எனக்கு தெரியாது, நான் படிச்ச காலேஜில் டிஸ்டிங்ஷன் 82% நான் டிஸ்டிங்ஷன் சொல்லல. எனக்கு தெரியாதான், நமக்கு தெரியாதான் அவர் சொல்லி கொடுக்குறாரு. பெரிய அறிவாளி வந்திருக்காரு பாரு.
தெரியாதுன்னு சொல்ல சார், நான் எடுத்ததை சொன்னேன் சார்.
ஓ, நீங்க எடுத்து, ஓ நீங்க எடுப்பீங்க, நாங்கெல்லாம் எடுக்க மாட்டோம். நாங்க முட்டா பையன், நம்மளாம் முட்டா பையன். அவர் எடுப்பாரு, அவர் 82% எடுப்பாரு. நீ இதுக்கு தான் உன்னை காலேஜ்ல ஒழுங்கா ஒழுங்கா படி படின்னு சொன்னா கேக்கியா? இவன்லாம் வந்து பேசிட்டு இருக்கான் நம்மள்ட்ட.
சார் தெரியாம சொல்லிட்டேன் சார்.
தெரியாம, ஓ தெரியாம சொல்லிட்ட நீ தெரியாம சொல்லிட்ட. நான்
சார் நான் தப்பா சொல்லிட்டேன் சார். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஓ, நீ தப்பா சொன்னதுனால நான் தப்பு புரிஞ்சுக்கிட்டேன். நான் மெண்டல், நான் மெண்டல். நான் இங்க உட்காந்துருக்கோம்ல, நான் இன்டர்வியூ எடுக்க உட்காந்துருக்கோம்ல, நான் வந்து இழுச்சுவாங்க அப்படிதானே உனக்கு?
அப்படிலாம் இல்லை சார். நான் தப்பா சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சொன்னதுனால நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் தப்பா சொன்னதுனால தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நான் எனக்கு மறதி இருக்கு. நீ சொன்னியா எனக்கு மறதி இருக்குன்ட்டு? நீ மறதி இருக்குன்னு சொன்னியா? நீங்க ரெண்டு பேரும் என்ன கூட்டுக்கல்லாலியா?
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
யாருன்னு தெரியாதா? இவன் ரெஃபரன்ஸ்ல வந்திருக்கியா நீ? இவன் ரெஃபரன்ஸ்ல வந்தா வெளில பேரு நீ, you are rejected. கிளம்பு கிளம்பு. இவன் பேரை சொல்லிட்டாலே முடிஞ்சு, அவ்வளவுதான், வேலை கிடையாது.
எப்போதும் போல் வழக்கமாக ஆலமரத்தடியில் வந்து உட்காந்தாச்சு. இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தனையும் காணோம், எங்கே போனானுன்னு தெரில. நேற்று வேற ஆளை காணோம். எப்போ வருவானோ? ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கானோ.
டேய் மாப்பிள.
டேய் வாடா பிரவீன், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நேற்று எங்கே போனேன்? ஆளே காணோம்.
நேற்று ஒரு வேலை விஷயமா இன்டர்வியூ வேற போயிருந்தேன்.
எங்க?
ஒரு இடத்துக்கு தான், நம்ம ஸ்ரீபுரத்துக்கு தான்.
சரி, என்ன வேலை?
ஒரு IT company. அவன் அங்க போவையும் பார்த்துக்கிட்டானா,
ஏன் எச்செல்லாம் முழுங்க.
செல்ல கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா, சத்தியமா நான் கண்டுபிடிக்கல அப்படின்னு.
சரி,
அதுக்கு அவன் வெளியே போல நாய அப்படின்ட்டான். ஒரே வார்த்தை.
உன்னையும் அப்படி சொல்லிட்டானா?
சத்தியமா.
நல்ல வேளை மாப்பிள்ள செல்ல கண்டுபிடிச்சே நீன்னு சொல்லல.
மாப்பிள்ள இன்னொரு டவுட்டை கேளு. நான் இன்டர்வியூ போயிட்டு வெளியே வாரேன், நம்ம தலைவன் மாறி உள்ள வாராரு. மாறிக்கு போனாடி மாப்பிள்ளைக்கு.
அவன் போன் அடிச்சாலும் எடுக்கவே மாட்டேங்கான். அவன் நேத்தையும் அவனை ஆளை காணும். சரி அடிச்சு பார்ப்போம். ரிங் போது எடுக்க மாட்டேங்கான். நேற்று அவனை ஆளை காணும், நேற்றும் அடிச்சு எடுக்கல, இன்னைக்காச்சும் வரான்னு பார்ப்போம். டேய் வர மாதிரி என்னாச்சு? நேற்று ஆளை காணும்.
என்னடா ஒரு இன்டர்வியூ போனேன் இப்போ.
நீனும் இன்டர்வியூ போன இப்போதான் அவன் சொல்லிட்டு இருந்தா. என்னாச்சு உனக்கு? என்னாச்சு?
உன் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏத்திட்டேன்டா.
எனக்கு என்ன,
என்னாச்சு மாப்பிள்ள?
நமக்கு எப்பவும் போல வழக்கம் போல நடந்தது தான். ஃபைலை தூக்கி மூஞ்சில எறிஞ்சு அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
போ, நீ என்ன கேட்ட அவர்கிட்ட?
அவரை நீ பேசவே விடலை முதல்ல, அதான் நான் பேசுனதை கேட்கவே இல்லை.
பேச விடாத அளவுக்கு உன்னை அனுப்பி விட்டாரா?
ஆமாம்,
சரி மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள நேற்று இப்படிதான் நான் நீங்கள் இல்லாமல் நான் பாட்டில் தனியாக இருந்தேன். இன்னைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஒரு நாள் கூட லீவ் விடாமல் வாங்கடா ஆலமரத்தடியில்.
மாப்பிள்ள உனக்கு இந்த இடத்துல உட்கார கொடுத்து வச்சிருக்குடா. எங்களுக்கு பாரு ஒரே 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 வேலையா வந்துட்டு இருக்கு பாத்துக்கா.
நம்ம படிச்சதுலேருந்து வெட்டியாக அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
டேய் மாப்பிள்ள எலி வாரான் பாருடா.
ஆமாடா.
டேய் மாப்பிள்ள எலி
இது என்னடா ஒரு மாதிரி சோக்கா அலைதான்.
மைக்க பக்கத்துல.
ஏ மாப்பிள்ள என்ன இங்க இருக்க? இன்னும் இந்த குட்டி சவுத்துலயே தான் இருக்கீங்களா?
ஆமாடா, ஆள் டிப்டப்பா இருக்கானடா.
ஆளு ஜோக்கா இருக்கானப்பா.
ஐபோன் எல்லாம் வச்சிருக்கான்.
ஐடி கம்பெனில வேலை பார்க்க 2.5 லட்ச ரூபா சம்பளம்.
டேய்
2.5 லட்சம் ரூபாய கண்ணுல கூட பார்க்க முடியாத நாங்க.
2000 ரூபாயை நம்ம பார்க்கலையடா இன்னும். 2.5 லட்சம் ரூபாயாடா?
2.5 லட்சம்.
சொல்ல மறந்துட்டேன், எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
கல்யாணமா?
கல்யாணமா? ஏய் அவனை எழுப்பு.
ஐயோ,
ஏய் எந்தி, என்னாச்சு?
ஏய் மாப்பிள்ள எந்தி
என்னடா இப்படி ஒரு சாக்க சொல்லுதான்.
கல்யாணம்
மொய் தான் செய்ய வந்தா வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
என்னடா இப்படி பேசுறான்?
கண்டிப்பா மறக்காம உன் கல்யாணத்துக்கு வராம இருப்போம் மாப்பிள்ள.
சரிடா போயிட்டு வாடா எலி.
ஏ மச்சான், என்னடா இவனுக்கு வந்த வாழ்வை பத்தியா? உள்ள பூச்சிக்கிட்டான் கொடுக்க முடியும்னு நான் நினைக்க கனவுல கூட நினைச்சு பார்க்கலையாடா.
டேய்
மாப்பிள்ள நமக்குன்னா ஸ்ட்ரெயிட்டா 60ஆம் கல்யாணம் தான் பாத்துக்கா, கவலையே பட வேண்டாம்.
அது கரெக்டு தான், கரெக்ட்.
சரிடா வாங்கடா, 60ஆம் கல்யாணத்துல பார்ப்போம்.
வழக்கம் போல இடத்துக்கு வந்தாச்சு. என்ன ஒரு என்ன புதுசாக என்னமோ
என்னடா எப்போ பார்த்தாலும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நோட்டீஸை கொடுக்காங்க. இதை பார்த்து என்ன பண்ணணும்னு தெரியல.
மச்சான், என்ன என்னமோ நடிக்கிறதுக்கு
மாப்பிள்ள, தினத்தந்தியில நியூஸ் கொடுத்துருக்கான் பாரு, நடிக்க வாய்ப்பு இருக்கான்.
தினத்தந்தில நியூஸ் தான் கொடுப்பாங்க.
ஏ பேசாம அதை ட்ரை பண்ணலாம்டா. நம்ம தான் அசால்ட்டாக நடிப்போமே, ஸ்கூலு காலேஜ்லாம் பயங்கரமாக நடிச்சோம். இப்போ இன்ன வரைக்கும் நடிச்சு தானடா இருக்கோம்.
மாப்பிள்ள, நீ அந்த நம்பருக்கு போன் அடிச்சு லொகேஷன் கேளு, நம்ம நாளைக்கே போயிரும் இன்டர்வியூக்கு.
நாளைக்கு கண்டிப்பாக போய் பார்த்துருவோம். நம்மளும் எப்பண்டா கல்யாணங்கள்லாம் முடிக்க வேண்டாமா? அவன் பாரு சுண்டலிலாம் கல்யாணம் முடிச்சு சுற்றிட்டாலே இது.
கண்டிப்பாடா.
நம்ம
கண்டிப்பா ஒரு 10 வருஷத்துலயாவது முடிச்சிருவோமா கல்யாணத்தை?
ஏய், அடுத்த வருஷத்துக்குள்ள முடிக்கணும்டா, 10 வருஷமா.
கனவுல தான் அதுனா நடக்கும் அடுத்த வருஷம்.
முதல்ல நாளைக்கு போய் நம்ம இதை இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வருவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
சரி வாங்கடா. சரிடா.
Sir, may coming?
Come in come in, வாங்க வாங்க. சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எதுக்காக வந்திருக்கீங்க?
சார், என் பேர் வந்து எஸ் பிரவீன்குமார் சார்.
சரி சரி சரி.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வரேன் சார்.
ஆ,
நியூஸ்ல பார்த்தேன், நடிக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு போட்டிருந்தீங்க நியூஸ்ல.
வாய்ப்பு தரோம். உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கு நீங்க சொல்லுங்க. நாங்க
நம்ம அப்படி இனிமையா பாட்டு பாடுவோம் பார்த்துக்கோங்க.
நம்மளா யார் யாரெல்லாம் அப்புறம் நம்மன்றீங்க?
நான் தான் சார். அது அந்த இனிமையான பாட்டை அப்படி சொன்னேன் சார்.
ஓ சரி, கோரஸ்ல வருவோம் உங்க வயசெல்லாம்.
யா கோர்ஸ்.
சரி பாடுங்க, பார்க்கலாம். பாடுங்க பாடுங்க, கேட்போம்.
சார், என்ன பாட்டு பாடலாம்?
உங்களுக்கு ஏதாவது ஈஸியா வரும் இல்லையா, அந்த மாதிரி பாட்டு ஏதாவது பாடுங்க.
எனக்கு ஈஸியான பாட்டு பாடுதேன் சார்.
ம்,
சரி கமா பத நிசா.
பாட்டு பாட்டு பாட சொன்னேன்.
சார், இது நானே உருவாக்கின பாட்டு சார்.
நீங்க அந்த பாட்டை உருவாக்குனீங்களா?
ஆமா.
அப்படியா?
ஆ,
இது வரைக்கும் நீங்க பாட்டு கேட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு பாட்டு?
இனிமையான பாட்டுனா கேட்டிருக்கேன் சார்.
எது இனிமையான பாட்டு கேட்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு பாட சொன்ன
இன்னொருக்கா பாடுதேன், ஃபுல்லா கேட்கீங்களா சார்?
இல்லை இல்லை வேண்டாங்க.
சார்
உங்களால முடிஞ்ச ஒரு உதவி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அப்படியே அந்த டோர் இருக்கு, அப்படியே கிளம்பி போயிடுறீங்களா?
என்ன சார், திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கேன் சார்.
சரி பரவாயில்ல, உங்களை அடுத்த டைம் கூப்பிடுறோம். இந்த மைக் அப்படியே வச்சுட்டு போங்க. அடுத்தவங்க வரட்டும்.
சார் உள்ள வரலாமா?
வாங்க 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 வாங்க, வந்து உட்காருங்க.
சார் இப்போ போன குரு
ஆ,
அவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்ததே நான் தான் சார்.
எப்படி வந்து மாட்டியிருக்கேன் பார்த்தீங்களா?
C to Z வரை எல்லாமே கற்றுக் கொடுத்தேன் நான் தான் சார்.
உங்கள் பாதத்தில் உட்காந்து. சரி சரி சரி. உங்களால் ஏதாவது பாட முடியுமா அப்படின்னு நான் கேட்கல, தயவு செஞ்சு வேண்டாம். நீங்கள் வேற ஏதாவது திறமை வச்சிருக்கிறீங்களா பாடுறது தவிர்த்துட்டு?
இல்லை சார், நமக்கு பாட்டு தான் வரும், அது அவனே சொல்லிட்டான்.
அப்படிங்களா?
இனிமேல நான் சொல்லணும் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்பீங்களா என்னன்னு தெரில.
ம் சரி ஓகே. இந்த மாதிரி கும்பலாக எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் 2 பேர் தான் சார்.
2 பேர் தானே? அடுத்து யாரும் யாரும் வரலையே?
இல்லை சார்.
சரி ஓகே. அப்போ உங்களோட முடிச்சுட்டு இன்டர்வியூ போயிடலாம்.
ஆமாம்,
சரி ஓகே. அப்போ நீங்களும் போயிடலாம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேன் சார்.
வேலைக்கு ஆள் எடுக்கலான்னு பார்த்தா என்னையவே வேலை வாங்கணும் போல.
May come in sir.
வாங்க வாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
சார், நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேன்.
நடிக்க வாய்ப்பா?
ஆமாம் சார்.
நடிக்க போறீங்களா?
ஆமாம் சார்.
என்ன மாதிரி நீங்க நடிப்பீங்க?
நான் நிறைய நடிப்பேன் சார்.
நடிக்கிறீங்க தெரியுது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வேற என்ன மாதிரி நடிப்பீங்க?
வேறு மிமிக்ரி கொஞ்சம் நல்லா பண்ணுவேன்.
மிமிக்ரி நல்லா பண்ணுவீங்க.
மிமிக்ரி கொஞ்சம் நான் தெரியும்.
எனக்கு உங்க வயசு இவ்வளோ நேரம் நான் மிமிக்ரி பண்ண மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
அது லைட்டாக அப்படியே உள்ளே வரும்.
ம் சரி. உங்களுக்கு என்ன வாய்ஸ் வருதோ அந்த ஆர்டிஸ்ட்டு நீங்கள் தயவு செஞ்சு பேரை சொன்னீங்கன்னா எனக்கு வந்துட்டு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி சார்.
யார் மாதிரி பண்ண போறீங்க?
கலைஞர் மாதிரி கொஞ்சம் பண்ணுவேன்.
சரி பண்ணுங்க, கேட்போம்.
தமிழர்களே தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் போவேன். அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம்.
என்னடா ஒரு கட்ட குரல்ல பேசுனா இது ஒன்று கலைஞர் வயசு ஆயிடுமா?
சார், எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்கள் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
சரி, வேற ஏதாவது குரல் இருக்குதா உங்ககிட்ட?
வேற இவ்வளோதான் சார்.
தெரியும், இந்த குரல்ல இருக்கும்போதே தெரியும் வேற குரல் வராது அப்படின்ட்டு. சரி ஓகே, பரவாயில்ல. நீங்க வேற எதுவும் ட்ரை பண்றீங்களா?
சான்ஸ் கொடுப்பீங்களா சார்?
சான்ஸ் தானேங்க, நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். ஓகேவா?
சரிங்க சார்.
சரி ஓகே, போயிட்டு போயிட்டு வாங்க.
சரி வரேன் சார்.
மாப்பிள்ள வா. எர்த்தடிக்கு மாப்பிள்ள எங்க இருந்து வரீங்க?
மாப்பிள்ள நாங்கள் எங்கே இருந்து வர போகிறோம்? வீட்டிலேருந்து தான் வரோம்.
சரி, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ கேன்சர்னா என்னாச்சு?
ஆமாடா மாப்பிள்ள, எங்க அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை.
என்ன சொல்றாங்கடா டாக்டர்?
டாக்டர் ஏ பாசிட்டிவ் கேட்கான் பிளட்டு. நானும் அலைஞ்சு அலைஞ்சு பார்க்க எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது.
மாப்பிள்ள, உனக்கு என்ன பிளட் மாப்பிள்ள?
எனக்கு ஓ பாசிட்டிவ்டா.
ஓ பாசிட்டிவா மாப்பிள்ள? எனக்கும் ஓ பாசிட்டிவ் தான்.
மாப்பிள்ள ஏ பாசிட்டிவ் வேணும், அது ஆனால் கிடைக்க ரொம்ப ரேருங்காங்க.
சரி மாப்பிள்ள, நீ எங்கேயாச்சும் ட்ரை பண்ண, ஆஸ்பத்திரியில் எதாச்சும் கேட்டு பாரு. சரியா மாப்பிள்ள?
கண்டிப்பா மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள, நாங்கள் வரட்டா?
சரி மாப்பிள்ள,
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு சொல்லுதுண்டா. என்னடா?
சரி.
சிஸ்டர், இயேசு உங்களை நேசிக்கிறார். தம்பி, உங்களை இயேசு நேசிக்கிறார்.
Okay sir, okay.
ஏன் தம்பி ரொம்ப சோகமா தெரியுது?
அதை ஏன் கேட்கீங்க, நானே சங்கடத்தில் உட்காந்துருக்கேன்.
அப்படி என்னப்பா சங்கடம் உங்களுக்கு?
எங்கள் அம்மாவுக்கு கேன்சர், ஹாஸ்பிட்டலில் ஏ பாசிட்டிவ் பிளட்டு கேட்காங்க.
ஐயோ, சரிப்பா, கிடைச்சிச்சா?
கிடைக்கல சார். நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், கிடைக்கிற மாதிரியே தெரியல சார்.
ஒன்றும் கவலைப்படாதப்பா, என்னோட ரத்தம் ஏ பாசிட்டிவ் தான், நான் வந்து தரேன் உங்க அம்மாவுக்கு.
அப்படியா சார்?
நான் தரேன்ப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
ரொம்ப சந்தோஷம் சார்.
வா, போய் கொடுத்துட்டு வரலாம்.
Okay sir. எப்பா இப்போதான்ப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவுக்கு பிளட்டு கொடுத்தாச்சு.
தம்பி.
ஐயா வாங்க.
நல்லபடியா முடிஞ்சிச்சுப்பா.
ரொம்ப ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்காங்க டாக்டர் சொன்னாங்க, போய் பாருங்க. சரிப்பா,
நான் நிறைய பேரை நம்பினேன்.
சரிப்பா.
என் கூட இருந்த நண்பன், என்னுடைய உறவு, டாக்டர், நர்ஸு, பிளட்டுக்காண்டி நிறைய அலைஞ்சேன் சார். ஆனால் ஆண்டவர் உங்கள் புண்ணியத்தில் உங்களை கண்ணில் காட்டி இது பண்ணியிருக்காங்க சார்.
ஆமாப்பா, உண்மையிலே ஆண்டவர் வந்து எனக்கும் ரத்தம் கொடுத்தாருப்பா. உங்க அம்மாவுக்கு உயிர் பிரச்சனை, மருத்துவமனையில் ரத்தம் தேவைப்பட்டுச்சு.
ஆமாம் சார்.
எனக்கு பெரிய பிரச்சனைப்பா. பாவத்தில் என்ன மாதிரி ஒரு அயோக்கியம் அந்த ஊர்லேயே கிடையாது. யாருனாலும் என்ன இழிவாக தான் பார்ப்பாங்க.
அப்படியா?
நான் தெருக்குள்ளே போனாலே அசிங்க அசிங்கமாக பின்னாடி பேசுவாங்க. அவ்வளோ கேவலமாக வாழ்ந்துட்டு இருந்த என்ன தலை நிமிர பண்றதுக்குன்னு ஒரு விஷயம் தேடிக்கிட்டே இருந்தேன். எனக்காக ஒருத்தர் என் பாவத்துக்காக தண்டனை ஏற்று அடிபட்டு அவர் ரத்தத்தை கொடுத்தாருப்பா. கொடுத்ததுனால நான் இன்னைக்கு அவரை ஏத்துக்கிட்டனால எனக்கான தண்டனை அவர் சுமந்துட்டாரு, அதுக்காக அவர் அடிபட்டு ரத்தம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் விசுவாசிச்சேன். அன்னையிலிருந்து என்னோட மனசுல உள்ள எல்லா பாவம் சம்பந்தமான சிந்தனையும் என்னை விட்டு போயிருச்சு. இன்னைக்கு நான் சந்தோஷமா வாழ்றேன்ப்பா, விடுதலையோட வாழ்றேன். இந்த ரத்தம் மட்டும் இல்ல, ஆண்டவர் தந்த அந்த பரிசுத்தமான ரத்தத்தையும் நம்ம அறிக்கை செய்யும் போது நம்ம பாவங்களும் நம்மளை விட்டு நீங்கி போகும்.
கண்டிப்பா.
அதையும் நீ ஏற்றுக்கோப்பா.
கண்டிப்பா.
பார்க்கலாம் தம்பி.
ஓகே, நன்றி.